இயேசுவின் திரு இருதய மாதம் 26ஆம் நாள் வாக்கு. இன்றைய நற்செய்தியில் என்னை நோக்கி ஆண்டவரே ஆண்டவரே என்று சொல்பவரெல்லாம் விண்ணரசிற்கு செல்வதில்லை, மாறாக தந்தையின் திருவுளத்தின்படி செயல்படுகிறவரே செல்வர் என்று இயேசு அனைவருக்கும் நல் போதனையாக சொல்லுகிறார். அதோடு அவர் ரோமையும் சொல்லுகிறார். நாம் யார் மீது அடித்தளம் வைத்து நம்முடைய வாழ்வை கட்டமைக்கிறோம்? பாறையின் மீதா அல்லது மணல் மீதா? மணல் மீது எந்த வீடு கட்டப்படுகிறதோ அவருடைய அடித்தளம் அது நீண்ட நெடு நாளுக்கு உத்தரவாதம் தர முடியாத நிலையில் அழிவை கொண்டு வருகிறது. ஆனால் பாறையின் மீது எந்த ஒரு கட்டிடம் அடித்தளம் அமைக்கப்படுகிறதோ அது எந்த ஒரு இடர்பாடு வந்தாலும் ஆபத்து வந்தாலும் கட்டிடத்திற்கு சேதாரம் இல்லாமல் நிலைத்து நிற்கிறது. அதுபோலத்தான் இறைவன் மீதும் இறை வார்த்தையை கொண்டும் வாழ்க்கையை கட்டமைக்கிற போது நம்முடைய வாழ்வு உறுதியாக இருக்கிறது. இன்று நம் வாழ்வு எப்படி இருக்கிறது என்று சொல்லி நாம் யோசித்து பார்க்கிற வேளையில் பல நேரங்களிலே அன்று ஆண்டவர் இயேசுனுடைய வார்த்தைகளை கேட்டவர்கள் எப்படி வெறுமனே ஆண்டவரே ஆண்டவரே என்ற வார்த்தைகளை மட்டும் உதட்டளவில் உச்சரிக்கிறவர்களாக இருந்து அவருடைய ஆன்மாவோ வெகு தொலைவில் இருந்ததைப் போல இன்று நம்முடைய மத்தியிலும் பல பேருடைய பக்தி நிலை இப்படித்தான் இருக்கிறது மேலோட்டமாக. ஆனால் இறை வார்த்தைக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து, இறைவனுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து, இவர் மீது அல்லது இவற்றின் மீது அடித்தளம் இட்ட வாழ்வாக நம்முடைய வாழ்வு இருந்தால் சொல்லும் செயலும் அது நிறைவு பெற்று வாழ்வு ஆசீர்வாதத்திற்குரியதாக மாறுகிறது. கேள்விகளாக நம்முடைய வாழ்வு இறைவன் மற்றும் அவரது வார்த்தையின் மீது கட்டமைக்கப்பட்ட வாழ்வாக இருக்கிறதா? அடுத்து அவர் நமக்கு சொல்லுகிற மேலோட்டமான நிலையிலிருந்து உறுதிப்பட்ட நிலை கடந்து வருகிற அளவிற்கு நம்முடைய வாழ்வை செம்மைப்படுத்திக் கொள்ள முடியுமா? சிந்திப்போம். இயேசுவின் திருஹൃதயமே, உம்மில் நாங்கள் நம்பிக்கை வைக்கிறோம். ஆமென்.